பாகம் மூன்று. அறிமுகமும் அமைதியான தூக்கமும். ஒரு காலத்தில் வெகு தொலைவில் அமைந்திருந்த ஒரு அழகான தேசத்தில் ஹனா என்ற ஒரு சின்னஞ்சிறு குழந்தை வசித்து வந்தாள். ஹனா தன் அறையிலிருந்த பொம்மைகள் சூழ மிகவும் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். பாகம் இரண்டு. மூன் பௌவின் வருகை. அப்பொழுது அவள் அறையின் ஜன்னல் வழியே ஒரு அதிசயம் நடந்தது. வானத்தில் உள்ள நிலவிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு பிரகாசமான வானவில் அங்கே தோன்றியது. அதற்கு மூன் பௌ, அதாவது நிலவு வானவில் என்று பெயர். பாகம் மூன்று. கனவு பயணத்தின் ஆரம்பம். அமைதியில் ஆழ்ந்திருந்த அந்த இரவில் மூன்பௌ ஹனாவின் அருகே வந்தது. ஹனா தன் சிறிய பிஞ்சு கைகளை நீட்டினாள். மூன்பௌ அவளை மிகவும் மென்மையாக தூக்கிக் கொண்டது. இருவரும் ஒன்றாக சேர்ந்து நட்சத்திரங்கள் நிறைந்த கனவுலக வானில் உயரப் பறந்தனர். பாகம் நான்கு. கனவுலக விளையாட்டு. அங்கே அவர்கள் நட்சத்திர முயல்களுடன் துள்ளி விளையாடினர். பஞ்சு போன்ற மேகப் பூனைகளுடன் கொஞ்சி மகிழ்ந்தனர். வானம் முழுவதும் ஜொலித்த மின்னும் விண்மீன் திரள்களின் ஒளியின் கீழ் இருவரும் சேர்ந்து ஆனந்தமாக நடனமாடினர்.
பாகம் ஐந்து. வீடு திரும்புதலும் விழித்தெழுதலும். இன்பமான அந்த இரவு பொழுது முடியத் தொடங்கியது. விடியற்காலை நெருங்கிய நேரத்தில் மூன்பௌ மிகவும் மென்மையாக குழந்தையை மீண்டும் அவள் வீட்டுக்கு கொண்டு வந்து படுக்கையில் படுக்க வைத்தது.
கதையின் நீதி: கனவுகள் எப்போதும் வண்ணமயமானவை மற்றும் வேடிக்கையானவை. நீங்கள் நிம்மதியாக தூங்கும்போது உங்கள் இதயம் மகிழ்ச்சியால்.